Tamilnadu அரசு அரசு பள்ளி மாணவர்களை இந்தியாவில் இருக்கக்கூடிய முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களில் கொண்டு சேர்ப்பதற்கு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐஐடி, என்ஐடி உள்ளிட்ட பல்வேறு மிக முக்கியமான முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களில் மாணவர்களை கொண்டு சேர்த்திருக்கிறது. பாட்னாவை பொறுத்த வரைக்கும், பீகார் தலைநகர் பாட்னாவை பொறுத்த வரைக்கும் இருக்க இங்கே இருக்கக்கூடிய முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களில் ஒரு பதினைந்துக்கும் மேற்பட்ட தமிழகத்தைச் சேர்ந்த அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்கள் இருக்காங்க. அவங்ககிட்ட நம்ம பேசலாம், அரசு எந்த மாதிரியான உதவிகளை அவங்களுக்கு வழங்கிட்டு வருதுன்ட்டு. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க, இப்போ எந்த காலேஜில் படிக்கிறீங்க?
சார், நான் ஈரோட்லேருந்து வரேன் சார். என்னோட பேர் சிந்து. நான் இப்போ nift காலேஜில் வந்துட்டு படிச்சுட்டு இருக்கேங்க சார். ஃபேஷன் டெக்னாலஜி படிக்கிறேன்.
அரசு வந்துட்டு உங்களை இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு உயர்கல்வி நிறுவனங்களில், முன்னணி உயர்கல்வி நிறுவனங்களை கொண்டு சேர்த்துருக்கு. எந்த மாதிரியான ட்ரைனிங் உங்களுக்கு கொடுக்குறாங்க? ஸ்கூல் டைம்லேருந்து எப்படி உங்களை செலக்ட் பண்ணி இந்த இடத்துக்கு கொண்டு வராங்க?
சார், ஆக்சுவலி வந்துட்டு நாங்கள் தான் first batch. So twenty twenty three அப்போ வந்துட்டு என்னென்னா, எங்கள் ஸ்கூலில் வந்துட்டு டாப் ரேங்க், அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் டாப் ரேங்க் எடுக்கிறவங்களை வந்துட்டு செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் மாடல் ஸ்கூல்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் வந்துட்டு ஆரம்பித்தாங்க. ஸோ அப்போ அந்த மாடல் ஸ்கூலில் வந்துட்டு எல்லாம் நேஷ்னல் எக்ஸாம்ஸ்க்கு அந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எல்லாத்துக்குமே ட்ரைனிங் பண்ணாங்க. ஸோ அதில் வந்துட்டு செலக்ட் ஆகுறவங்க நாங்கள் இங்கே வந்து படிச்சுட்ருக்கோம். எங்களை மாதிரி இன்னும் நிறையா பேர் படிச்சுட்டு இருக்காங்கங்க சார். இன்னுமே அந்த ஸ்கீம் வந்துட்டு போயிட்டு தான் இருக்குங்க சார்.